ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, விமானத்தில் பயன்படுத்துகிற பிளாக் பாக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன Black Box, எல்லாரும் அதை பற்றியே சொல்லிட்டு இருக்காங்கன்னு நீங்களும் நினைக்கலாம். உங்களுக்கு அந்த பிளாக் பாக்ஸை பற்றி தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். 2 நாளைக்கு முன்னாடி குஜராத்தில் விமான விபத்து ஏற்பட்டுச்சு. அதில் 241 உயிர் காலி ஆயிட்டாங்க. விமானத்தில் இருந்த கருப்பு பெட்டியை இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் என்ன பதிவாயிருக்குன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். அது என்ன Black Box? பிளாக் பாக்ஸ்னால் என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உலகில் மிகப்பெரிய மர்மங்களுள் ஒன்றாக இருந்து வருவது இந்த பிளாக் பாக்ஸு. விமானம் உள்ளிட்ட போக்குவரத்து சாதனங்களில் கட்டாயம் பயன்படுத்தப்படும் இச்சாதனம். இது குறித்து பலருக்கு தெளிவான புரிதல் கிடையாது. ஆனால் இது விமானங்களில் பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்குது. பிளாக் பாக்ஸ்னால் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பிளாக் பாக்ஸ் என்பது விமானங்களில் பயன்படுத்தப்படும் ஒரு சிறப்பு பெட்டி. இது விமானத்தின் முக்கியமான தகவல்களை பதிவு செய்யும் ஒரு இடமா செயல்படுது. அதுக்கு முன்னாடி Black Box என்ன கலரில் இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் 2 முக்கியமான பகுதிகளை கொண்டுள்ளது. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிவிஆர்னு சொல்லக்கூடிய கோக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர். இது விமானத்தின் பைலட்கள் மற்றும் கம்ப்யூட்டர் சிஸ்டம், டவர் ஆகியவற்றுடன் நடந்த உரையாடல்கள் அனைத்தையும் பதிவு செய்யும் சாதனம் தான் இந்த சிவிஆர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எஃப்டிஆர், ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர். விமானத்தின் வேகம், அதோட உயரம், பயணத்தோட திசை, என்ஜின் செயல்பாடு போன்ற தொழில்நுட்ப தகவல்களை பற்றி பதிவு செய்கிற சாதனம் இது. இவை இரண்டுமே சேர்ந்து ஒரு விமானம் எப்படி இயக்கப்பட்டது, எந்த காரணத்தினால விபத்துகளை ஏற்பட்டது என்பதை விளக்கும் முக்கிய ஆதாரமாக அமைந்துள்ளது தான் அந்த Black Box. இப்போ நான் உங்களுக்கு பிளாக் பாக்ஸை பற்றி ஒரு 20 தகவல் சொல்ல போகிறேன், முக்கியமான தகவல். Black Box எனப்படும் சாதனம் வந்து விமானத்தில் கட்டாயமாக பொருத்தப்பட வேண்டிய கருவி. பாயிண்ட் நம்பர் 2 வந்து இது 2 முக்கியமான பகுதிகளை கொண்டது. ஒன்று சிவிஆர்னு சொல்லக்கூடிய கோபெட் வாய்ஸ் ரெக்கார்டர், செகண்டு எஃப்டிஆர்னு சொல்லக்கூடிய ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர். இப்போ பாயிண்ட் நம்பர் 3, சிவிஆர் மூலம் பைலட்டுகள் மற்றும் டவர் நிலையத்துடன் நடந்த உரையாடல்கள் பதிவாகின்றன. பாயிண்ட் நம்பர் 4, எஃப்டிஆர் மூலம் விமானத்தின் வேகம், உயரம், திசை, என்ஜின் நிலை, பயண தரவுகள் போன்றவை சேமிக்கப்படுகிறது.
Point number 5, Black box கருப்பு இல்லை, தெளிவாக ஆரஞ்சு நிறத்தில் இருப்பதால் இது விமான விபத்திற்கு பிறகு எளிதாக கண்டுபிடிக்கப்படுகிறது. பாயிண்ட் நம்பர் 6, இது 1100 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை, கடுமையான அழுத்தம் மற்றும் 20,000 அடி ஆழம் வரை தாங்கும் திறன் கொண்டது. Number 7, under water locator beacon. நீரில் விழுந்தாலும் 30 நாட்கள் வரை சிக்னல் அனுப்பும் வசதி உள்ளது. எட்டாவது பாயிண்ட், விமான விபத்து நேர்ந்தால் Black Box தரவுகள் மூலம் விபத்து காரணம் கண்டறியப்படுகிறது. ஒன்பதாவது பாயிண்ட், பிளாக் பாக்ஸின் முக்கிய நோக்கம் விமான விபத்து காரணங்களை விளக்கும் மற்றும் எதிர்கால பிழைகளை தவிர்க்க உதவுகிறது. பத்தாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, 1953ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய விஞ்ஞானி டாக்டர் டேவிட் வார்னர் இந்த பிளாக் பாக்ஸை உருவாக்குனார். இப்போது குஜராத்தில் நடந்த விமான விபத்தில் Black Box இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் பைலட் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விமானம் மேலே எழும்பலை, விமானம் வந்து கீழே டவுன் ஆகினே இருக்குது, மேடே மேடே மேடேன்ட்டு 3 வாட்டி சொல்லியிருக்கார் விமானி. அவர் சொன்ன ஃப்ராக்ஷன் ஆஃப் the செகண்டில் விமானம் ஹாஸ்டல் மேலே மோதி விபத்துக்குள்ளாயிடுச்சு. அதில் 241 பேர் உயிரிழந்துட்டாங்க, ஒருவர் மட்டும் தப்பிச்சிட்டாங்க. இதனால் Black Box வந்து கிடைச்சதுனால நம்மளுக்கு எவ்வளோ இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கிடைச்சிது. இன்னும் விமானம் எதனால் செயலிழந்துச்சுன்ட்டு கணிக்க முடியலை. அவ்வளோதான் கைஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் பிளாக் பாக்ஸ்னால் என்ன, அதோட நன்மைகளை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அதனால் Black Box பற்றி ஒரு தெளிவான புரிதல் உங்களுக்கு வந்து இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து என்ன மாதிரி வீடியோ போடணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங் கைஸ்.